மேல்புறத்தில் நகைக்கடையில் திருடிய வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் சந்திப்பில் அமைந்துள்ள நகைப்பட்டறை கடையில் கடந்த 15ஆம் தேதி இரவு மர்ம நபர் ஒருவர் கடையின் ஷட்டரை உடைத்து நகைகள் மற்றும் வெள்ளி கொலுசுகளை திருடியுள்ளார். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் பத்மநாபன் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அருமனை போலீசார் அப்பகுதியில் சென்று சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபரை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு மேல்புறத்திலிருந்து செம்மங்காலை பகுதியில் அருமனை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் சந்தேகப்படும்படி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவர் போலீஸை பார்த்ததும் அங்கிருந்து தப்பிக்க முயன்றார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட போலீசார் அவரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் முன்னுக்குப் பின் முரணான தகவலை தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து மேலும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அந்த நபர் சம்பந்தப்பட்ட நகைக்கடையின் மேல்மாடியில் குடியிருக்கும் வெங்கனாங்கோடு பகுதியைச் சேர்ந்த பிரவீன், வயது 22 என்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பிரவீன் நகைக்கடையில் திருடியதை ஒப்புக்கொண்டார். பின்னர் பிரவீன் மறைத்து வைத்திருந்த தங்க நகை மற்றும் வெள்ளி கொலுசுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து பிரவீன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்தனர். இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.